ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஆஞ்சநேய சுவாமினே நமோ நமக. அருகம் சாரால் அபிஷித்து அல்லல் துயர் நீக்கிடுவாய், நன்னீரால் அபிஷித்து சுத்திதனை பெற்றிடுவாய், புனித தயிரால் அபிஷித்து புண்ணியங்கள் சேர்த்திடுவாய், வாசம் தரும் வேரால் அபிஷித்து வல்வினைகள் வென்றிடுவாய். பல்வேறு அபிஷேக பொருள்களாலும் திரவியங்களாலும் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்வதால் மன அமைதி, செல்வம், ஆரோக்கியம் மற்றும் நஷ்டங்களை மீட்டெடுத்தல் போன்ற எண்ணற்ற பலன்கள் கிடைக்கப்பெறும். மக்களால் முடிந்தவரை கோவில்கள் மட்டுமல்லாமல் வீட்டிலேயே செய்து பலன்களை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம். பொதுவாக அபிஷேகம் செய்ய சங்கல்பம் செய்து கொண்டு ஆரம்பிக்கலாம், அல்லது பொதுவாக வேண்டிக் கொண்டு அந்தந்த தெய்வத்திற்கு உண்டான காயத்ரி மந்திரம் மற்றும் மூல மந்திரங்கள் ஜபித்து அல்லது அந்த தெய்வத்தின் திருநாமங்களை கூறியும் அபிஷேகங்கள், ஆராதனைகள் போன்றவைகள் செய்யலாம். இது எவ்வாறு மக்கள் புனித தீர்த்தங்களில் சென்று நீராடுகின்றார்களோ அதுபோல தெய்வங்களுக்கும் புனித நீராடல் என்று இது பொருள்படும். இப்பொழுது எந்தெந்த திரவியங்களால் அல்லது பொருள்களால் அபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை விவரமாக பார்ப்போம். சுத்தமான நீரில் அபிஷேகம் செய்வதால் மன அமைதி கிடைக்கும், நல்வாழ்வு கிடைக்கப்பெறும், வீட்டில் தெய்வ சக்தியை அதிகரிக்கும், பாவங்கள் போக்கும். அடுத்து இளநீர் அபிஷேகம் செல்வ வளத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும், ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும், உணவு தட்டுப்பாடுகள் வராது இருக்கும் இந்த இளநீர் அபிஷேகம் செய்வித்து பூஜித்து வந்தால். அடுத்து பன்னீர் அபிஷேகம் நல்ல குணம் கிடைக்கப்பெறும், ஆரோக்கியம் கிடைக்கப்பெறும், சமுதாயத்தில் மதிப்பு அதிகமாகும், வாழ்வு செம்மையாக அமையப்பெறும். வில்வ நீர் அபிஷேகம் நஷ்டமான பணத்தை மீட்டெடுக்கவும் இழந்த பொருள்களை மீட்டெடுக்கவும் உதவும் இந்த வில்வ நீர் அபிஷேகம். கடன் சுமைகள் அதிகம் இருப்பவர்கள் தண்ணீரில் வில்வ இலைகளை போட்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வந்தால் அந்த கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம், திடீர் யோகங்களும் கிடைக்கப்பெறும். அடுத்து சந்தன அபிஷேகம் தெய்வத்தின் அருளை பெற உதவும் இந்த சந்தன அபிஷேகம் தெய்வீக குணம் மேம்படும், தெய்வீக செயல்கள் பெருகும், தெய்வ கடாட்சம் கிடைக்கும், தெய்வ தரிசனங்களும் உண்டாகும். அடுத்து தயிர் அபிஷேகம் நல்ல குழந்தைகளின் பிறப்பிற்கு வழிவகுக்கும், வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும், குழந்தைகள் நலன் காக்கப்படும், மேலும் தெய்வ அருளும் கிடைக்கும். அடுத்து கரும்புச்சாறு அபிஷேகம் நீண்ட ஆயுள் பலம் பெறவும் ஆரோக்கியத்தை பெறவும் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யப்படுகின்றது. எதிரிகளை வெல்லக்கூடிய சில சந்தர்ப்பங்களும் நமக்கு இறைவனுடைய அருளால் கிடைக்கப்பெறும். உடலில் சக்தி ஓட்டத்தை அதிகப்படுத்தி நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் போன்றவைகள் கிடைக்கும். அடுத்து தேன் அபிஷேகம் வாழ்க்கையில் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த தேனிற்கு உண்டு, வியாதிகளை தீர்த்து வைக்கும், ஆரோக்கிய வாழ்வு அமையும். இறைவனுடைய அருள் அனைவருக்கும் உண்டாகட்டும். அடுத்து பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் செய்ய சகல சௌபாகியங்கள் பெருகும், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெருகும். ஒருவன் சகலகலா வல்லவனாக இருக்க இந்த பால் அபிஷேகம் இன்றியமையாததாக அமைகின்றது. பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்ய 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு அமையப்பெறும். சகல சௌபாகியங்களும் இந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்திலும் நமக்கு கிடைக்கும். திருமண தடை நீங்கவும், இடம் வாங்குதல், வீடு வாங்குதல் போன்ற பலன்கள் பெறவும் பஞ்சாமிர்தம் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய அந்தந்த நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்து பஞ்சகவ்யம் அபிஷேகம். பஞ்சகவ்யம் கொண்டு அபிஷேகம் செய்தால் நல்ல வேலை தொழில் அமையும், செழிப்பான வாழ்வு அமையப்பெறும், தெய்வீக சித்திகள் கைகூடி வரும், தெய்வ வசியங்களும் உண்டாகும். நவதானிய அபிஷேகம் நவக்கிரக தோஷங்களை நீங்க பெற இந்த நவதானியம் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். ஜாதகத்தில் நடக்கும் கெட்ட தசாபுத்திகளின் பலன்கள் குறையும், இறைவனுடைய அருள் கிடைக்கும், எல்லா திசைகளிலும் புகழ் பெற்று விளங்கக்கூடிய பாக்கியம் இந்த நவதானிய அபிஷேகத்தில் கிடைக்கும். திருநீறு எனும் விபூதி கொண்டு அபிஷேகம் செய்தால் ஞானம் பெருகும், பக்தி, சரணாகதி போன்ற பாக்கியங்கள் கிடைக்கும், சித்திகள் பெற வழிவகுக்கும், சித்தர்களின் தரிசனம் கிடைக்கும், ஆன்மீக மனமகிழ்ச்சி உண்டாகும். அடுத்து அன்ன அபிஷேகம். அன்னாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய இந்த சோறால் அபிஷேகம் செய்தல் ஆயுள் பலம் பெருகும், தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கும், சொல்ல முடியாத துன்பங்கள் துயரங்கள் நீங்க பெறும், வாழ்வு சுகம் தர அமையும். அடுத்து நெய் அபிஷேகம். நல்ல குணங்கள் பெறவும் நற்பெயர்கள் கிடைக்கவும் இந்த நெய் கொண்டு அபிஷேகம் செய்து வரலாம். நல்ல நட்புகள் கிடைக்கும், நல்ல உறவுகள் மேம்படும், உறவினர்கள் நன்றாக பழகுவார்கள், எதிரிகளும் வசமாவார்கள். வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்து வர, அதாவது அத்தர், புனுகு, ஜவ்வாது, சந்தனம் போன்ற எந்த வகையான வாசனை திரவியங்களை கொண்டும் அபிஷேகங்கள் செய்து வர திருமண தடை நீங்க பெறும், சுப காரியங்கள் கைகூடும், முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், பொருள் மற்றும் இட வசதி பெருகும், புதிதாக இடம் வாங்குதல், வீடு வாங்குதல் போன்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் வழக்குகள் வியாஜ்யங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். இவ்வாறு அபிஷேகங்களை எந்தெந்த தெய்வங்களுக்கு விருப்பம் இருக்கின்றதோ அந்தந்த தெய்வங்களுக்கு பக்தர்களுடைய வசதிக்கேற்ப செய்யலாம். பொதுவாக கணபதி, ஹனுமான், அம்பாள் மற்றும் காளி, முருகன், சிவன், பெருமாள் போன்ற எந்த தெய்வங்களுக்கும் அபிஷேகங்களை அவரவர் வசதிக்கேற்ப செய்து வரலாம். தங்களுடைய இஷ்ட தெய்வமோ அல்லது குலதெய்வம் போன்றவைகள் இருந்தாலும் இந்த அபிஷேகங்களை செய்து நல்ல பலன்களை பெறலாம். மேலும் ஜோதிடம், ஜாதகம், எண்கணிதம், Vastu போன்ற சேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும். Zodiac Services மூலமாக உங்கள் GR Narasimhachari. நன்றி, வணக்கம்.